வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com என்று டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். தயாரிப்பு வந்து இன்றைக்கி வந்து இது கார் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அந்த கார் ஏலத்துக்கு வந்திருக்கிற எந்த பேங்க் ஏலம் விடுது, அதனுடைய ஃபோன் நம்பர், எப்போ காண்டாக்ட் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் டைரெக்டாகவே அவங்ககிட்டயே பேசிக்கிங்க, பேசி டீட்டெயில் வாங்கி நீங்கள் முடிச்சுக்குங்க. தயாரிப்பு வந்து ஹோண்டா அமேஸ் 1.2 SMT, ஆண்டு வந்து அக்டோபர் 2018, விலை வந்து 3,96,000 ப்ளஸ் GST 18%. வாகன எண் வந்து TN 12 AB 4863. திருப்பி சொல்கிறேன், வாகன எண்ண TN 12 AB 4863. மேக்கு ஹோண்டா அமேஸு. ஆய்வு தேதி, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு, அந்த இது காரை போய் பார்க்கணுன்னா 8 மே 2024. பேங்க்கில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க, டீட்டெயில் வாங்கிக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் யார்டில் போய் பாருங்கள். ஏல தேதி வந்து 13 மே 2024. 13 மே 2024 காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். ஏல உயர்வு 10,000 10,000 10,000 தான் நீங்கள் நினைச்சிடும் ஏலத்தை உயர்த்தி கேட்கணும். இஎம்டி வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, Bank of India Anna Nagar branch அப்படின்னு போட்டு அது டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் பேங்க்கில் வாங்கிக்கோங்க தெளிவாக. இஎம்டின்னு சொல்லுவாங்க, 10% கட்டணும். அது வந்து 10 மே 2024 3:30 மணிக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், அந்த இஎம்டி பணத்தை நீங்கள் பே பண்ணிடணும். இஎம்டினா என்னென்னு தெரியலன்னா பேங்க்கில் கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க. தொடர்புக்கு நேரில் போய் கேளுங்க. தலைமை மேலாளர் பேங்க் ஆஃப் இந்தியா WW 124, புதிய எண் 41, தேர்டு அவென்யூ, 3வது அவென்யூ, அண்ணா நகர், சென்னை 40. தொலைபேசி 044 26 26 31 31. திருப்பி சொல்கிறேன், 2626 3131. இன்னொரு ஃபோன் நம்பர் வந்து 044 2620 1155. திருப்பி சொல்கிறேன், 044 2620 1155. மூணாவது இது வந்து 044 2621 3721. திருப்பி சொல்கிறேன், 044 2621 3721. இந்த மூணு ஃபோன் நம்பரில் எதில் வேணாலும் நீங்கள் பேசி டீட்டெயில் வாங்கிக்கோங்க, இல்லை நேரில் போய் டீட்டெயில் வாங்கிக்கோங்க. நேரம் வந்து காலை 9:30லேருந்து மாலை 3:30 மணிக்குள்ள நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி டீட்டெயில் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.